நான் தான் இந்த உலகத்துல பெரியவன், எனக்கு தான் எல்லாம் அடிமை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்தனா, இங்க இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் எனக்கு தான் சொந்தம்னு நினைச்சு வாழ்ந்தனா, அது பெரிய ஏமாற்றத்தை வாழ்க்கையின் முடிவில் தரும். பெரிய ஏமாற்றத்தை வாழ்க்கையின் முடிவில் எனக்கு தரும். அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. அதுதான் பெரிய வலியா இருக்கும். ஆனா இது எல்லாமே இறைவனுக்கு உடையப்பட்டது, எல்லாமே பொதுவானது, எல்லாம் என் ஊரே, எல்லாம் என் பொருளே அப்படிங்கிற அந்த பரந்த மனப்பான்மை, இது வேற அது வேற. நான் சொன்னது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது வேற, எல்லாம் எல்லாத்திற்கும் பொதுவானது அப்படின்னு நினைக்கின்ற நினைப்பு வேற. அப்படி வந்துட்டு பொதுவாக நினைவு உங்களுக்குள் வருகிறது அப்படின்னா அது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி ஒரு நிகழ்வுகளை நம் மனதில் ஏற்றிக்கொள்கிறோம். எல்லாம் சிவபெருமானுடையது, எல்லா நிகழ்வுகளும் சிவபெருமானால் நிகழ்த்தப்படக்கூடியவை அப்படிங்கிற அந்த ரகசியத்தை நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது நம்ம எதையும் பெரும்பாலும் பெரிதாக எதிர்பார்க்க மாட்டோம். இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும், இது எனக்கு கிடைக்க வேண்டும், இப்பெல்லாம் கிடைக்க ஏன் கிடைச்சா திருப்பி போயிடும். எது இன்று உன்னுடையதோ அது நேற்று வேறொருவனுடையது, நாளை இன்னொருவனுடையது. கீதையில சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதே போலதான் எந்த பொருளும் உனக்கானது அல்ல. நீ வர்ற, எடுத்து பயன்படுத்துற, தூக்கி போட்டு போயிட்டே இருக்க பாரு. தூக்கி போட்ட பொருளை யாரும் தொடமாட்டாங்கன்னா கிடையாது. அதை எடுத்து பயன்படுத்த இன்னொருத்தர் இந்த உலகத்திற்கு வருவார். அது நிலையானதாக இருக்கலாம். நீங்கள் பயன்படுத்திய பொருள் இங்கேயே கிடக்கலாம், ஆனால் வேறு வேறு வடிவங்களில் அது மாறும். ஆனா நீ அப்படி கிடையாது. நீ எடுத்து வந்த உடல் அப்படி கிடையாது. அது அழிவுக்கு உட்பட்டது. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். அப்ப வாழ்க்கை வாழும் பொழுது சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் இறைவனை சரணடைதல் தான் ஒரே வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த வாழ்க்கையானது இனிமையாக இருக்கும் நண்பர்களே. ஓம் நம சிவாய.